அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி புதிய செய்தி அறிவிச்சிருக்கிறாரு. குறிப்பாக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு ரேஷன் கடை மூலமாக அத்தியாவசிய பொருட்களை வாங்கிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு வந்து கேழ்வரகு கொடுக்க போகிறதா புதிய செய்தி அறிவிச்சிருக்கிறாங்க. திமுக அரசுடைய கொள்கை ரீதியான முடிவுல வந்து இதுவும் ஒரு முடிவு தான். கடந்த 3.5 வருஷமாக தள்ளி போய்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கேழ்வரகு கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இது வந்து மத்திய தொகுப்புலேருந்து எவ்வளவு நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, ஜனவரி மாதம் முதல் வாரத்திலேருந்து ரேஷன் கடைகளில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 3000க்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகளில் ஃபஸ்ட்டு முன்னோட்டமாக அந்த கேழ்வரகு கொடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அனைத்து கிராமங்களில் பட்டி தொட்டி எல்லாத்துக்குமே வந்து கேழ்வரகு கொடுக்க போகிறாங்க. கேழ்வரகு வந்து ஒரு அருமையான சத்து உள்ள உணவு, மலச்சிக்கல் இல்லாமல் இன்னும் சொல்ல போனால் நிறைய புஷ்டியாக இருக்கிறதுக்கு அது இயற்கை உணவு, சிறுதானிய வகையில் இருக்கிறதுனால இந்த கோதுமை அடுத்து இப்போ வந்து குதிரைவாளி, சாமை, மாப்பிள்ளை சம்பா இப்படியெல்லாம் அரிசி வந்துட்டாலும் கூட கேழ்வரகு வந்து நம்ம வந்து அதிகமாக நம்ம வந்து புழக்கத்துக்கு கொண்டு வரல. கேழ்வரகு அந்த காலத்தில் வந்து அரைச்சி நம்ம வந்து கூழ் செய்வாங்க. அந்த கம்பு வந்து கூழ் செய்வாங்க. கூழ் செஞ்சு நம்ம வந்து குடிக்கக்கூடிய பானமாக இருந்தது. பலகாரம் செய்வாங்க. இப்போ வந்து கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் வந்து நம்ம நிறுத்திட்டோம். கோதுமை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மைதா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், அரிசி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கம்பு கேழ்வரகு நம்ம நிறுத்தினதுனால தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி வந்து மத்திய தொகுப்புலேருந்து எங்களுக்கு மானியம் வேணும்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாரு. இதன் அடிப்படையில் ஒரு கிலோ 42 ரூபா மணி இப்போ வந்து நம்ம ரேஷன் கடைகளில் எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கிடைக்க போகுது. விஐபி அட்டையை தவிர பாக்கி அரிசி கார்டுங்க, சக்கரை கார்டு எல்லாருக்குமே வந்து இந்த 2 கிலோ கேழ்வரகு கண்டிப்பாக கிடைக்க போகுது. நவம்பர் டு ஜனவரி, இந்த வரக்கூடிய நவம்பர் டு ஜனவரி வரைக்குமான 3 மாதத்துக்கு 17,000 டன் வந்து இறக்குமதி பண்ண போவதாக தமிழ்நாடு அரசு செய்தி குறிப்பில் நேற்று தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 100 கிலோ கேழ்வரகு வந்து 4220 ரூபாய்க்கு கொள்முதல் பண்ண போது தமிழ்நாடு அரசு. அது மட்டும் இல்லாமல் உடனடியாக தமிழ்நாடு உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் இந்த செய்தியை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுக்க அரிசி, துவரம்பருப்பு, சர்க்கரை, பாமாயில், மண்ணெண்ணெய் இது வழங்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் இப்போ 2 கிலோ கேழ்வரகையும் நமக்கு வழங்க போகிறாங்க. ஸோ தமிழ்நாடு மக்கள் ஒரு பக்கம் வந்து கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து மகளிர் உதவித்தொகை கிடைக்கல, கலைஞர் மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லிட்டு விரக்தியில் இருந்தாலும் இந்த 2 கிலோ கேழ்வரகு கொடுக்கறதால எந்த அளவுக்கு நமக்கு வந்து எனர்ஜிக்காக நம்ம ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஒரே ஒரு சந்தேகம் மட்டும் நமக்கு இருக்குது, ஒரு கவலை மட்டும் இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அரிசிலையும் வந்து சுத்தமாக அரிசி இல்லை, கோதுமையிலையும் பார்த்தா நிறைய தவிடு, இன்னும் தூசு, கல் எல்லாம் இருக்குது. அதேமாதிரி கேழ்வரகு இருக்கக்கூடாது, தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில் தமிழக அரசு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். சக்கரபாணி அவர்கள் சொன்னதை நிறைவேற்றிடுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் நம்ம வந்து கேழ்வரகை மறக்காமல் கேட்டு வாங்குங்க. ஒருத்தருக்கு 2 கிலோ கேழ்வரகு கிடைக்கும் 42 ரூபாய் விலையில.
அப்படிங்கக்கூடிய நல்ல செய்தியை இந்த கால நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.